ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் விண்டர்பேட்டையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் விண்டர்பேட்டையில் நடைபெற்றது.
வந்ததின் நோக்கம் இதுவரைக்கும் அருமையான சகோதரர் நாங்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வருடமாக அரசியல் பணியில உள்ள வந்துட்டு இருக்கேன்.
கூட்டத்துக்கு அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் நிறுவனரும் தேசிய தலைவருமான டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா தலைமை வகித்து பேசியதாவது: தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கியது, அதில் எவ்வளவு செலவு செய்யப்பட்டது என்ற விவரங்களை மத்திய மாநில அரசு வெள்ளை அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றார்.
பூசாண்டி காட்டுறான், அது சங்கி, அது மதவாத கட்சி, இவன் மதவாத கட்சிக்கு இவன் தான் கோயிலுக்கு போய்க்கிறான், தீபார்த்தனை காட்டின்னு இது தீபத்துல குத்திக்கிறான். இல்ல நம்மள பயம் காட்டிக்கிறான், போகாதே போகாது. இல்ல நாம என்னமோ இந்துக்களோட வாழாதபடி, முஸ்லீம்களோட வாழாதபடி, இல்ல கிறிஸ்தவர்கள் நம்ம மட்டும் எங்கேயோ போய் ஆஸ்திரேலியா வாழறதுன்னு சொல்லிக்கிறானுங்க. இது மதசார்பற்ற நாடு. எனக்கு தெரிஞ்சு இந்து கிறிஸ்துவம் நான் கல்லூரி உக்காந்துங்கிறேன். எனக்கு முப்பத்தி நாலு வருஷமா தொழில் செய்யறேன். இது வரைக்கும் எனக்கு சின்ன சண்டை கூட வரலையே.
மேலும் தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட கிறிஸ்துவ மக்களுக்கு அரசு இட ஒதுக்கீடு மூலமாக எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியது என்பதையும் அரசு தெரிவிக்க வேண்டும் என்றார். அது மட்டுமின்றி மத்திய மாநில அரசுகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், தலித் கிறிஸ்துவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும், ஒரே தேசம் ஒரே மொழி ஒரே தேர்தல் என்ற நிலைப்பாட்டை கைவிட வேண்டும், நீட் மற்றும் டெட் தேர்வு முறையை அரசு கைவிட வேண்டும், புதிய கல்விக் கொள்கை முறையை மாநில அரசு மீது திணிக்கக்கூடாது என்றும் வலியுறுத்தினார்.
அதாவது சங்கிகள், பாரதிய ஜனதா கட்சி சங்கிகள், அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அரசு உடைமையாக்கிக் கொள்வார்கள். எங்களுக்கு என்ன பயம்? இவன் பயமுத்துறான் இல்ல,
மாநிலத்தில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு அதற்குரிய மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். வரும் சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடும். இதற்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான படிவங்கள் வேட்பாளர்களுக்கு வழங்கப்படும் என்றார். அதைத் தொடர்ந்து டாஸ்மாக் மது கடைகளை மூட வேண்டும் என்பது உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்த பூச்சாண்டிலாம் காட்டாத, இல்ல இதெல்லாம் வந்து நீ பயமுறுத்தி எங்களை துண்டாடுற பிரிவினை உருவாக்குற, நாங்க யாருக்கிட்ட போகாதபடி அதுக்கு ஒரு தொழில் எடுத்துறாங்க. பேஸ்புக்ல எடுத்துக்கிறாங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, அவன் அவன் இஷ்டத்துக்கு போடுவான். ஏன்னா அவன் விசுவாசி அவன் பிழைக்கிறான், அந்த கட்சிக்காரன் அவன் விசுவாசி அவன் போடுறான். எங்க கட்சிக்காரன் எங்க பிழைக்கிறதுக்கு வழிக்குது?
எங்க கிறிஸ்துவ மக்கள், தலித் மக்கள், உடன் பிறந்த மக்கள் பிழைக்கிறதுக்கு வழி என்ன?
கூட்டத்தில் தேசிய பொருளாளர் ஜெய்சன், அகில இந்திய பொதுச் செயலாளர் ஸ்டீபன் குமார், செயலாளர் தேவ ஆசீர்வாதம், மாவட்ட செயலாளர்கள் டேவிட் குட்டி, செட்ரிக் ஃபெனோ, ஃபர்னஃபா சைமன், ஸ்ரீதர், பாஸ்கர், எஸ்ரா, மணி, மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யன், நெமிலி ஒன்றிய தலைவர் முனுசாமி மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேஷ்.
பணம் அனுப்புனா திருப்பி அனுப்பிச்சிடுற, கோயில் கேட்ட கேட்டா திருப்பி ரிஜெக்ட் பண்ணி விட்டுற, மிஷின் கேட்ட டெண்டர் எடுத்து நீயே வித்துடுற. இல்ல எனக்கு என்ன பங்கு இருக்குது? ஒன்னும் கிடையாது. நாங்களே கம்பெனி போய் எங்க ஜனங்களே எங்க பிள்ளைங்களே கம்பெனி போய் பொழப்படுத்து நாங்க தான் வளர்ந்துக்கிறோமே தவிர உன்னால் ஒன்றும் நாங்கள் வளரவில்லை. உன்னுடைய ஒரு ரூபாய் கூட இந்த கிறிஸ்தவ ஜனத்திற்கு பங்களிப்பாக வரவில்லை, வரவும் வேண்டாம். ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்க வந்தா போதும், எங்கள் உரிமைகளை நாங்கள் மீட்போம். ஆகினால நாம போராட தயாராகணும். மக்களின் உரிமைக்காக வென்றெடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில், வரும் சட்டமன்ற தேர்தலில் வென்றெடுப்போம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வரலாற்றில் முத்திரை பதிப்போம் என்று கூறிக்கொண்டு
தொகுதி தலை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள்.
அவர்கள் ராணிப்பேட்டை தொகுதி வேட்பாளர் மேகன் அவர்கள், சென்னை ராயபுரம் தொகுதி வேட்பாளர் செட்டிப்பேன் அவர்கள், மாதவரம் தொகுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.